வணக்கம். சீதையை மக்கள் தவறாகப் பேசியதால் ஒரு அரசராக வேறு வழியின்றி சீதையை வால்மீகி ஆசிரமத்தில் விட்டு வருமாறு லக்ஷ்மணனிடம் கூறினார். நடந்ததைக் கூறி லக்ஷ்மணன் சீதையை வால்மீகி ஆசிரமத்துக்கு முன் விட்டு விட்டு புறப்பட்டு விட்டார். வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் வசித்துக் கொண்டிருந்த ரிஷிகள் சிலருடைய மகன்கள் நெஞ்சைப் பிளக்கக்கூடிய சீதையின் கதறலைக் கேட்டு அங்கு வந்து அவளுடைய பரிதாப நிலையைக் கண்டு பெரிதும் மனம் பாதிக்கப்பட்டவர்களாக விரைந்து சென்று வால்மீகி ரிஷியை அடைந்தார்கள். அவர் பாதங்களைத் தொட்டு வணங்கி அந்த இளைஞர்கள், நாங்கள் இதற்கு முன் பார்த்திராத ஒரு பெண்மணி, மகாலட்சுமியைப் போல் தோற்றம் அளிக்கக்கூடியவள், மிக உயர்ந்தவர் ஒருவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய தோற்றமளிக்கும் பெண் திலகம் நதிக்கரையில் கதறி அழுது கொண்டிருக்கிறாள். வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்துவிட்ட தெய்வம் போல் காட்சி அளிக்கிற அவர் இப்படி பரிதவிக்க தகுந்தவர் அல்ல. அவரை பார்த்தால் சாதாரணதொரு பெண்மணியாகத் தெரியவில்லை என்று கூறினார்கள். தனது தவ வலிமையால் நடந்ததையும் நடந்து கொண்டிருப்பதையும் நடக்க இருப்பதையும் முற்றிலும் அறிந்தவரான வால்மீகி முனிவர் கையில் கமண்டலத்துடனும் தர்பைக் கட்டுடனும் பாதரட்சை அணியாத வெறும் கால்களுடனும் விரைந்து சென்று நிர்கதியாக நிற்கும் அயோத்தி மன்னர் ராமரின் மனைவி சீதை இருந்த இடத்தை அடைந்தார். துயரக் கடலில் விழுந்து தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த மாசற்ற பெண்மணிக்கு வால்மீகி முனிவர் சில ஆறுதல் வார்த்தைகளைக் கூறினார். ஜனகரின் மகள், ராமரின் மனைவி, தசரதனின் மருமகள் என்ற கிடைக்கற்கரிய முப்பெரும் அந்தஸ்தை உடைய பெண் திலகமே, உன் வரவு நல்வரவாகட்டும். கணவனிடம் மாறாத விசுவாசமுடையவளே, நடந்த நிகழ்ச்சிகளை நான் செய்த புண்ணியத்தின் காரணமாக நான் அறிவேன். மூவுலகின் நிகழ்ச்சிகளையும் அறிந்து கொள்ளும் வல்லமையை இறைவன் கருணை கூர்ந்து எனக்கு அளித்திருக்கிறார். உன்னுடைய தூய்மையை நான் அறிவேன். மனதாலும் கூட எந்த பாவமும் செய்யாதவள் நீ என்பது எனக்குத் தெரியும். ஜனகன் பெற்றெடுத்த திருமகளே, இங்கே எங்களுடைய ஆசிரமங்களில் ரிஷிகளின் பத்தினிமார்கள் வாழ்கிறார்கள். அவர்களும் கூட தவ வழிகளை மேற்கொண்டவர்கள்தான். உன்னை கண்ணும் கருத்துமாக அவர்கள் பாதுகாப்பார்கள். பெண்ணே, உன்னுடைய காப்பாளனாக நானே பொறுப்பேற்கிறேன். நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய ஆசிரமத்தை உன்னுடைய வீடாக நினைத்துக் கொள்வாயாக. வேற்று இடத்துக்கு வந்துவிட்டோமே என்ற வேதனை உனக்கு வேண்டாம். சொந்த இடத்திலேயே சில சமயம் தங்குவதற்காக வந்திருப்பதாக நினைத்துக் கொள்வாயாக. புண்ணியவதியே, எல்லாம் நலமாகவே முடியும். குவித்த கரங்களுடனும் கண்ணீர் மல்கிய கண்களுடனும் வால்மீகிக்கு நன்றி கூறிய சீதை அவரை பின் தொடர்ந்து சென்றாள். ஆசிரமத்தை அணுகிய வால்மீகி ரிஷிகளின் மனைவிமார்களிடம் சீதையை அறிமுகப்படுத்தினார். இவள் ஜனகரின் திருமகள், தசரதனின் மருமகள், ராமரின் மனைவி. குற்றமேதும் செய்யாத இவளை அவளுடைய கணவன் துறக்கும் துரதிர்ஷ்டம் நேர்ந்திருக்கிறது.
இப்பொழுது முதல் இந்த மங்கையர்க்கரசி என் பொறுப்பில் இருக்கிறாள். எனக்கு காட்டும் மரியாதையை நீங்கள் அனைவரும் சீதைக்கு காட்ட வேண்டும். பேரன்பு செலுத்தி அவளுடைய மனதில் ஒரு குறையும் தோன்றாமல் அவளை பாதுகாப்பீர்களாக. இவ்வாறு கூறிவிட்டு வால்மீகி முனிவர் அங்கிருந்து அகன்றார். இதற்கிடையே அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருந்த ரதத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த லக்ஷ்மண் தேரோட்டிக் கொண்டிருந்த சுமந்திரரிடம், சீதை ராமர் பிரிய நேர்ந்த இந்த கொடூரமான நிகழ்ச்சி விதியின் செயலை யாராலும் மாற்ற முடியாது என்பதை காட்டுவதாகவே நான் நினைக்கிறேன். கோபம் கொண்டால் அசுரர்கள் ராட்சசர்களை மட்டுமல்லாமல் கந்தர்வர்களையும் தேவர்களையும் கூட நடுங்க செய்யக்கூடிய ராமர் இப்பொழுது விதிக்கு வசப்பட்டிருக்கிறார். பதினான்கு வருடம் அனுபவித்த வனவாசத்தை விட ராமருக்கு பெரும் துயரத்தை தரக்கூடிய சீதையின் பிரிவு. அபவாதம் பேசிய மக்களின் வார்த்தையை மதித்து இந்த புண்ணியவதியை துறந்ததில் ராமருக்கு என்ன நன்மை எய்திவிடப் போகிறதோ எனக்கு தெரியவில்லை என்று மனம் நொந்து பேசினார். இப்படி லக்ஷ்மண் கூறியவுடன் சுமந்திரர் சற்று யோசித்துவிட்டு அவரிடம் ஒரு பழைய நிகழ்ச்சியை கூறினார். இப்போது நடப்பதற்காக வருந்தி பயனில்லை. ஏனெனில் இது இப்படித்தான் நடக்கப் போகிறது என்பது பற்றி ஏற்கனவே ஜோதிட சாஸ்திர நிபுணர்கள் உன் தந்தை தசரத மன்னனிடம் கூறியிருக்கிறார். ராமர் தன்னுடைய மனைவியையும் சகோதரரையும் கூட பிரிய நேரிடும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே தசரத மன்னனுக்கு சொல்லியிருக்கிறார்கள். தனக்கென ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து ராமர் ஆட்சி புரிவார் என்பது ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் கூறிய வார்த்தை. அது பொய்யாகவில்லை. இது மட்டுமல்ல, துர்வாச மகரிஷியும் ஒரு முறை வசிஷ்டரின் ஆசிரமத்தில் தசரதருக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொன்னார். வசிஷ்டரை காண்பதற்காக அவருடைய ஆசிரமத்துக்கு தசரதர் சென்றபோது அங்கு அப்போது தற்காலிகமாக தங்கியிருந்த துர்வாசர் சொன்ன விஷயம் மிகவும் ரகசியமானது. அங்கே அப்போது இருந்ததால் அந்த செய்தியை அறிந்து கொண்ட நான் மற்றவருக்கு இதை சொல்லக்கூடாது என்று பணிக்கப்பட்டேன். ஆனால் இப்போது உன் மனம் படும் பாட்டை நான் பார்க்கிறேன். அதுவுமின்றி அவ்விஷயத்தை உன்னிடம் மட்டும் கூறும் நிலை வந்துவிட்டது என்று நினைக்கிறேன். அந்த விவரத்தை கூறுகிறேன் கேள். இவ்வாறு கூறிய சுமந்திரர் மேலும் தொடர்ந்தார். தன்னுடைய மகன்களாகிய ராமர், அவருடைய சகோதரர்கள் ஆகியோரின் வாழ்வு எப்படி அமையும் என்று தசரத மன்னன் கேட்டபோது துர்வாசர், மன்னனே கவனித்துக் கேள் என்று கூறி மேலும் சொன்னார். முன்னோர் காலத்தில் அசுரர்கள் பிருகு முனிவரின் ஆசிரமத்தில் சரண் புகுந்து அவருடைய மனைவியின் கருணையின் காரணமாக காக்கப்பட்டு அங்கே அச்சமில்லாமல் வாழத் தொடங்கினார்கள். தேவர்கள் இது பற்றி விஷ்ணுவிடம் முறையிட அவர் கோபமுற்று தகுதியற்றவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களை காப்பாற்ற முனைந்த பிருகுவின் மனைவியின் தலையை சக்கராயுதத்தின் மூலம் அறுத்துத் தள்ளினார். இதைக் கண்ட பிருகு முனிவர் முற்றிலும் நிதானத்தை இழந்தார். அவர் விஷ்ணுவை பார்த்து, கோபத்தினால் வெல்லப்பட்ட நீர் எந்த நியாயமுமில்லாத என் மனைவியை கொன்றீர்.
பாவங்களையெல்லாம் விலக்கும் வல்லமை படைத்தவரே! உம்மை நான் சபிக்கிறேன். மனிதராகப் பிறந்து மனைவியைத் துறந்து மனவேதனையுடன் நீண்ட காலம் வாழ்வீராக என்று சபித்தார். தன் நிலை இழந்து இப்படி விஷ்ணுவுக்கே சாபமிட்டாலும் அப்படி செய்த உடனேயே பிருகு முனிவருக்கு பெரும் மனக்கஷ்டம் ஏற்பட்டது. அப்போது விஷ்ணு அவரை சமாதானப்படுத்தி உலக நன்மைக்காக அவருடைய சாபத்தை நான் ஏற்பதாகக் கூறினார். அதன்படியே அவதாரம் செய்துள்ள ராமர் அயோத்தி மன்னராக பட்டம் சூடி இந்த பூவுலகம் கண்டிராத வகையில் வியக்கத்தக்க அளவுக்கு ஆட்சி புரிந்து தன்னிகரற்ற வீரனாகத் திகழ்ந்து மக்களையெல்லாம் மகிழ்வித்து இரண்டு மகன்களையும் சீதையின் மூலமாகப் பெற்று அவர்களிடம் ராஜ்யபாரத்தை ஒப்படைத்துவிட்டு சகோதரர்களுடன் மேலுலகம் செல்வார் என்பதும் அவர்களுடைய பிரிவால் ஏற்படும் சோகத்தையும் ராமர் அனுபவிப்பார் என்பதும் ஏற்கனவே விதிக்கப்பட்டவை. இது துர்வாசர் மூலமாக தசரதருக்கு தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. லக்ஷ்மணா! இது உன் சகோதரர்களில் கூட வேறு யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. சீதை பெற்றெடுக்கப் போகும் குழந்தைகளால் ரகு வம்சம் மேலும் தழைக்கப் போகிறது. ஆகையால் நீ வருந்துவதற்கு இதில் இடமில்லை. எல்லாம் விதிப்படியே நடக்கிறது. சுமந்திரர் கூறிய வார்த்தைகளால் ஆறுதல் அடைந்த லக்ஷ்மணன் அயோத்தி திரும்பியவுடன் ராமரிடம் சென்று அவருடைய உத்தரவை நான் நிறைவேற்றி விட்டதாகக் கூறினார். மரியாதைக்கு உகந்தவரே! நன்னடக்கத்துக்கு உறைவிடமாகிய ஜனகனின் மகளை உங்கள் வார்த்தைப்படியே வால்மீகியின் ஆசிரமத்துக்கு அருகில் விட்டுவிட்டு உங்கள் காலடியில் மீண்டும் பணிபுரிய வந்திருக்கிறேன். தீரம் மிகுந்தவரே! நடந்த நிகழ்ச்சி குறித்து வருத்தம் வேண்டாம். விதியின் வசத்தால் இது நடந்திருக்கிறது. குவித்து வைக்கப்பட்டவை குறைந்து அழிவதும், உயரத்தை எட்டியவை வீழ்ந்து தாழ்வதும், இணைந்து கொண்டவை பிரிந்து விலகுவதும், பிறப்பெய்தியவை அழிவு எய்துவதும் விலக்க முடியாத நியதிகள். எல்லாமே பிரிவிற்கும் அழிவிற்கும் விலகுவதற்கும் உட்பட்டவை என்பதால் மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்பர்கள், செல்வம் ஆகியவற்றுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக ஈடுபாடு தவிர்க்கப்பட வேண்டியதாகும். உமது மனதைக் கட்டுப்படுத்தி அதன் மூலம் உலகையே உங்கள் ஆளுகையில் கொண்டு வரக்கூடிய வல்லமை படைத்தவர் நீர். அசுரர்களை வெல்வதற்காக யாருடைய உதவியை தேவர்கள் நாடி வந்தார்களோ அந்த அரசனின் வம்சத்தில் உதித்தவரே! உமக்குத் துன்பம் என்பது கிடையாது. இப்படி லக்ஷ்மணன் பேசியதைக் கேட்ட ராமர் தன் மனதைத் தேற்றிக் கொண்டார். பிறகு சில காலம் கழிந்து லவணன் என்ற அசுரரைக் கொல்வதற்காகப் புறப்பட்ட ராமரின் இளைய சகோதரன் சத்ருகன் போகும் வழியில் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினார். அவர் அங்கு ஓர் இரவைக் கழித்தபோதுதான் சீதை இரட்டைக் குழந்தைகளைப் பெற்றெடுத்தாள். வால்மீகி முனிவருக்கு செய்தி தெரிவிக்கப்பட்டது. அவர் துர்தேவதைகளால் குழந்தைகளுக்கு எந்த துன்பமும் நேராமல் இருப்பதற்காகச் செய்ய வேண்டிய வைதிக காரியங்களைச் செய்தார். அதன் பின்னர் ஒரு தர்பையை இரண்டாகக் கிள்ளி அதை ஆசிரமத்தில் இருந்த வயதான பெண்மணிகளிடம் கொடுத்து இரட்டைக் குழந்தைகளில் முதலில் பிறந்தவர் தர்பையின் குசன் என்கிற இந்த மேல் பாகத்தினால் சுத்தப்படுத்தப்பட்டு குசன் என்று அழைக்கப்படுவானாக.
லவன் என்று அழைக்கப்படுகிற தர்பையின் கீழ்ப்பாகத்தினால் சுத்தப்படுத்தப்படுகிற இரண்டாவது குழந்தை லவன் என்றே அழைக்கப்படுவானாக. இந்த இரண்டு குழந்தைகளும் எதிர்காலத்தில் பெரும் புகழ் பெற்று விளங்கட்டும் என்று கூறினார். ஆசிரமமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய அந்த தருணத்தில் அங்கேயிருந்த சத்ருகன் சீதை இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த செய்தி கேட்டு பெரிதும் மகிழ்வுற்றார். இதன் பின்னர் சத்ருகன் அங்கிருந்து புறப்பட்டு சென்று வைநூசுரனை வென்று வீழ்த்தி கொன்று திரும்புகையிலும் வால்மீகி ஆசிரமத்தில் தங்கினார். இதற்கு இடைப்பட்ட பன்னிரண்டு வருட காலத்தில் காண்போரை கவரும் வசீகரத் தோற்றமுடையவர்களாகவும் பிரம்மச்சாரியர்களுக்குரிய உயர்ந்த கல்வி அறிவை பெற்றவர்களாகவும் வளர்ந்திருந்த லவன் குசன் சகோதரர்கள் சத்ருகன் அங்கு தங்கியிருந்த போது கூட தங்கள் வழக்கம் போல் வால்மீகியினால் உபதேசிக்கப்பட்ட இராமாயண காவியத்தை பாடிக் கொண்டிருந்தார்கள். தன்னை மறந்து அந்த காவியத்தில் லயித்து விட்ட சத்ருகனுக்கு நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நேரில் காண்பது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ராமருடைய வரலாறு சத்ருகனுடைய நெஞ்சத்தை கசிந்து பிழிய அவர் ஓர் நிலையில் மனசங்கடம் தாங்க முடியாமல் மூர்ச்சையடைந்து வீழ்ந்தார். அதன் பின்னர் அடுத்த தினம் வால்மீகி முனிவரிடம் விடை பெற்று சத்ருகன் அயோத்தி திரும்பினார். லவ குச சகோதரர்கள் விஷயமாக துளசிதாசரின் இராமாயணம் வால்மீகி இராமாயணத்திலிருந்து மாறுபடுகிறது. ஒரு சலவைத் தொழிலாளி மட்டுமே சீதையின் நடத்தையைப் பற்றி சந்தேகப்பட்டு பேசியதாக ஒரு கதை வழக்கில் உண்டு. இதற்கு ஆதாரம் துளசிதாசரின் இராமாயணத்தில் வருகிறது. ஒரு சலவைத் தொழிலாளி சந்தேகத்துக்குரிய வகையில் நடந்து கொண்டு விட்ட தன் மனைவியைக் கண்டித்து பேசுகையில், நான் என்ன ராமரா, மனைவி எப்படியிருந்தாலும் ஏற்றுக் கொள்வதற்கு என்று பேசியதாகவும் அதை வைத்துக் கொண்டு ராமர் சீதையை பகிஷ்காரம் செய்ய முடிவு செய்ததாகவும் துளசிதாசரின் இராமாயணத்தில்தான் வருகிறது. ஆனால் அதில் ராமர் உண்மையாகவே சீதையை பகிஷ்காரம் செய்து விடவில்லை. சீதையிடம் அவள் மேலுலகம் செல்லும் நேரம் வந்துவிட்டதாக ராமர் கூற, அவள் மேலுலகம் சென்று விட அவளுடைய தோற்றம் மட்டுமே பூமியில் நிலைத்திருக்க அந்த தோற்றத்தை தான் ராமர் பகிஷ்காரம் செய்கிறார் என்று துளசிதாசரின் இராமாயணம் கூறுகிறது. அப்படி பகிஷ்காரம் செய்யப்பட்ட சீதைக்கு வால்மீகி ஆசிரமத்தில் பிறந்த லவ குச சகோதரர்கள் மாபெரும் வீரர்களாக திகழ்ந்தார்கள். ராமர் அஸ்வமேத யாகம் நடத்திய போது அவர் உலவ விட்ட குதிரையை அவர்கள் சிறைப்படுத்தி விடுவார்கள். பெரும் யுத்தம் நடக்கிறது. லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் மட்டுமல்லாமல் விபீஷணன், ஹனுமர் போன்றவர்களும் கூட லவ குச சகோதரர்களால் தோற்கடிக்கப்பட்டு விடுகிறார்கள். அந்த நிலையில் ராமரும் போகிறார். அவரும் கூட லவ குச சகோதரர்களிடம் தோல்வியை காண்கிறார். அப்போது வால்மீகி முனிவரின் மூலமாகவும் சீதையின் மூலமாகவும் அவர்கள்தான் தன்னுடைய மகன்கள் என்பது ராமருக்கு தெரிய வருகிறது. இவை துளசிதாசரின் இராமாயணத்தில் காணப்படும் விவரங்கள்.
இந்த இடத்தில் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக மீண்டும் சொல்கிறேன். நடந்ததையும் நடக்க இருப்பதையும் அறிந்து கொள்ளும் சக்தியை பிரம்மன் மூலமாகப் பெற்று ராமரின் வரலாற்றை வால்மீகி எழுதினார். அது வால்மீகி ராமாயணம். துளசிதாசர், கம்பர் போன்றவர்கள் எழுதிய ராமாயணங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்டவை. அந்தந்த கவியின் மனதிற்கேற்பவும் வேறு சில புராணங்களை வைத்தும் கற்பனைகள் கலந்தவையாக அவை அமைந்திருக்கின்றன. ஆகையால் நாம் ஆதாரபூர்வம் என்று எடுத்துக் கொள்வது வால்மீகி ராமாயணமே. அதற்கு மீண்டும் வருவோம். லவ குசர்களின் பிறப்பை அறிந்து கொண்ட சத்ருகன் அது பற்றி ராமரிடம் பேசவில்லை. எந்த நேரத்தில் இந்த செய்தியை ராமருக்குத் தெரிவிப்பது என்பது வால்மீகி முனிவருக்குத்தான் தெரியுமே தவிர தனக்குத் தெரியாது என்ற சத்ருகனின் தன்னடக்க சிந்தனைதான் இதற்குக் காரணம். அவரே இந்த செய்தியை ராமருக்குத் தெரிவிக்காத நிலையில் தான் தெரிவிப்பது முறையாக இருக்காது என்று சத்ருகன் எண்ணினார். பெரியவர்களுக்கு மதிப்பில்லாத இந்த காலத்தில் இந்த மாதிரி சிந்தனையை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் ராம சகோதரர்கள் போன்ற உத்தமமான மனிதர்கள் பெரியோர்களின் சிந்தனைக்கு கொடுத்த மதிப்பைத்தான் இது காட்டுகிறது. சுமந்திரரிடமிருந்து துர்வாசர் கூறிய பிறகு பிருகு முனிவர் சாபம் பற்றி விவரங்களை அறிந்து கொண்ட லக்ஷ்மணனும் அதைப் பற்றி ராமரிடம் எதுவும் பேசவில்லை. அவர் பேசாததற்குக் காரணம் இது யாரிடமும் சொல்லத் தகுந்த விஷயமல்ல என்று சுமந்திரர் கூறியதுதான். அப்போது சுமந்திரரிடமிருந்து அறிந்து கொண்ட விவரங்கள் மூலமாகத்தான் லக்ஷ்மணனுக்கு ராமர் விஷ்ணுவின் அவதாரம் என்ற உண்மையே முழுமையாக புரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதற்கு முன்பாக இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சுமந்திரர் கூறிய அளவு தெளிவாக அதை யாரும் எடுத்துரைக்கவில்லை. சுமந்திரர் லக்ஷ்மணனின் தந்தை தசரதருக்கே அமைச்சராக இருந்தவர். குடும்ப நலனில் பெரும் அக்கறை கொண்டவர். பழுதில்லா ராஜ விசுவாசம் கொண்டவர். ஆகையால் அவர் இது பற்றி யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் லக்ஷ்மணன் அது பற்றி யாரிடமும் பேசாமல் இருந்துவிட்டார். சீதையை துறக்க முடிவு செய்த விஷயத்தில் ராமர் சற்றும் நியாயமில்லாமல் நடந்து கொண்டார் என்ற அபிப்பிராயம் எழுவது இயற்கையே. மனிதாபிமானமற்ற செயலாகவும் ஒரு பெரும் அநீதியாகவும் ஒரு கொடூரமான செயலாகவும் கூட காட்சியளிக்கிற செயல்தான் இது. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மறந்து விடக்கூடாது. அரசன் என்கிற முறையில் ராமருக்கு சில கடமைகள் இருந்தன. அரசனின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் என்பது மேலை நாடுகளில் கூட கூறப்பட்டு வந்த தத்துவம். அரசன் மீது மக்களுக்குள்ள மரியாதை கடுகளவேனும் குறைந்தாலும் கூட அது ஆட்சி முறைக்கு நல்லதல்ல என்ற நம்பிக்கைதான் இதற்கு காரணம். அரச குடும்பத்தைப் பற்றி மக்கள் கேலி பேசும் நிலையோ, அரசனின் வாழ்வு நெறி பற்றி மக்கள் குறை காணும் நிலையோ தோன்றிவிட்டால் அந்த அரசனிடம் மக்கள் வைத்திருக்கும் மரியாதை குன்றும். அப்படி மரியாதை குன்றிவிட்டால் அரசனின் ஆணைகள் அவமதிக்கப்படும் நிலையும் தோன்றலாம். கணவன் என்ற முறையில் ஒரு தவறும் செய்யாத சீதையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ராமருக்கு இருந்தது. ஆனால் சீதை மீது மக்களுக்கு அநியாயமாக ஏற்பட்டுவிட்ட சந்தேகம் அரசர் மீது அவமரியாதை என வளர்ந்து ஆட்சியின் மாட்சிமை குலைவு என்ற விளைவை ஏற்படுத்தி விடாமல் பார்த்து கொள்ளும் பொறுப்பு மன்னன் என்ற முறையில் ராமருக்கு இருந்தது. ராஜ்யத்தில் ஏதோ ஓரிருவர் பேசிய வதந்தி அல்ல.
சீதையைப் பற்றி அவதூறு. மக்கள் பரவலாகப் பேசத் தொடங்கிவிட்ட கொடுமை அது. என்ன செய்து அதை எதிர்கொள்வது? அந்த அவதூறைப் பொசுக்கிவிட அக்னிப் பிரவேசத்தை விட ஒரு வழி உண்டா? அதையே செய்துவிட்டு சீதையைப் பற்றி அவதூறு தொடர்ந்தது என்றால் அதை எவ்வாறு ஒழிப்பது? நியாயமற்ற முறையில் மக்கள் பேசிக் கொண்டால் பேசி விட்டுப் போகட்டும் என்று விட்டு விடுவது ஒரு வழிமுறை. ஆனால் அப்படிச் செய்தால் அரசர் மீது மரியாதை குன்றி ஆட்சி அலங்கோலமெய்தும். ஆட்சிக் கலகலத்தால் அவதியுறுவது மக்கள்தான். மக்களைக் காப்பாற்றும் பொறுப்புடைய மன்னன் இந்த மாதிரி ஒரு வழிமுறையை மேற்கொள்வது பொறுப்பற்ற தன்மையின் சிகரமாக அமைந்துவிடும். ஆகையால் ராமர் அந்த வழியை மேற்கொள்ளவில்லை. சீதையை ராமர் பெரிதும் நேசித்தார். ராவணன் அவளை அபகரித்துச் சென்றபோது ராமர் பட்ட துயரம் வார்த்தைகளில் அடக்க முடியாதது. சீதையின் பிரிவு ராமரை நெருப்பில் போட்டு வாட்டி எடுத்தது. சீதையை மக்கள் சந்தேகித்து விடக்கூடாது என்ற நோக்கத்தின் காரணமாகவே யுத்தம் முடிந்த பிறகு பலர் முன்னிலையில் தன்னுடைய தூய்மையை அவள் நிரூபிக்குமாறு அவர் செய்தார். அதை சீதையிடமே விளக்கி அவளிடம் மன்னிப்பு கோரியவர் அவர். சீதை இல்லாமல் தான் வாழ்வது கடினம் என்று பல முறை அவர் கூறியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் சீதையை துறந்தார் என்றால் அது அவர் தனக்குத்தானே விதித்துக் கொண்ட தண்டனை. ஆகையால் சீதையின் பரிஷ்காரம் ஒரு மன்னன் செய்த தியாகம் என்றுதான் பார்க்கப்பட வேண்டுமே தவிர ஒரு கணவன் செய்த கொடுமை என்று கருதப்பட்டு விடக்கூடாது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம்ம சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.